கீழடி 2200 ஆண்டுக்கு முன்பு தமிழர்கள் இங்க வாழ்ந்தார்கள். நீங்க பாருங்க, 2 ஏக்கர்ல எந்த இனக்குழு வாழ்ந்திருக்கும்? அறிவார்ந்த என் சொந்தங்களே, எந்த கிராமம் 2 ஏக்கர்ல இருக்கும்? ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு மக்கள் குவிந்து வாழ்ந்தால் கூட குறைஞ்சது 150 ஏக்கர், 100 ஏக்கர், 200 ஏக்கர்ல தான் குடி வாழ்வான். ஆனால் கீழடியில என் ஊர்ல சிவகங்கையில 2 ஏக்கர்ல தோண்டிட்டு முதலில் தோண்டிய எல்லா பொருள்களையும் இங்க சேமிக்க ஒண்ணுமில்லை, பெங்களூர்ல தான் கொண்டு வைக்கணும் கொண்டு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும். அப்ப 2 ஏக்கர்ல தான் தானே, மீதி ஏன் தோண்டல? தோண்டினால் தமிழனின் தொன்மம், அவனுடைய பெருமை வெளியில வரும். அங்கிருந்து வந்தவன் இந்திய நாகரிகம் என்றான். இந்த நிலத்திலே இருப்பவன் இது திராவிட பண்பாடு நாகரிகம் என்றான். ஒருவன் நாக்கில் ஒரு தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழர் தொன்மம் என்று வரவில்லை. அப்போது ஏது திராவிடம்? 2600க்கு முன்னாடி, 2100 ஆண்டுக்கு முன்னாடி ஏது திராவிடம்? ஏது? யார் கன்னடர், யார் தெலுங்கர், யார் மலையாளி? நீங்கள் வரையறுத்திருக்கிற இந்த திராவிட இனக்குழு என்றால் கூட அவ 1200 1600 தானே. அப்ப 2100 ஆண்டுக்கு முந்தையது என்று சொல்லுவார். இதுவே தோராய கணக்கு தான். அவர் சொல்ல மாட்டான். உன் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுக்க வருவான். கேரளாவுக்கு வந்த அணு உலை நிராகரிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய தேசியம் பேசும், இன்னும் சர்வதேசியம் கூட பேசும். காங்கிரஸ் ரெண்டு தான் ஆளுகிற கட்சி, எதிர்கட்சியா மாறி மாறி இருக்கு. ஏன் அந்த நிலத்தில் காங்கிரஸ்காரர் ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் போட்டு கொண்டு வந்தாங்க அணு உலை தானே ரஷ்யாவில இருந்து. அதை ஏன் கேரளாவில் வைக்கல? கேரளாவுக்கு தான் போனது முதல்ல. அவன் எழுந்து சொன்னான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடமும் உயிரோடு வாழ்வது மேன்மையா முக்கியமானது, எடுத்துட்டு போய் எனக்கு வேண்டான்ட்டான். அங்கே வேண்டாம் என்று விரட்டி அடித்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இந்த நிலத்திலே இடிந்த கரையிலே நிறுவும் போது நிறுவி அதை எதிர்த்து போராடும் போது இங்கே அணு உலை வேண்டும் என்று நம்மளை எதிர்த்து போராடினார்கள். எப்படி இந்தியா செர்னோபில்ல வெடிச்சிருச்சு, கோப்பர்ச்ச விழுந்து பேசுறாரு. இது ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவு, பேரிழப்புங்கிறாரு. நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகளை ஆபத்து பாந்தவர்கள் காப்பார்கள் என்று ஏமாந்து விட்டோம். 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் பக்கத்தில் வராதீர்கள் என்று பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டு போயிட்டான். அதற்கு பிறகு இந்த நிலத்தில் கொண்டாந்து நடும்போது இந்த திராவிடர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்களுக்கு தெரியாத செர்னோபில் வெடித்தது போல அது வெடிக்காது என்ற உறுதி எவன் தருவான்? எவன் தருவான்? எவன் தருவான்?
அணு உலைக்கு அருகில் அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் ரெண்டும் ஒன்றுதான் என்கிறார்கள் அணு அறிஞர்கள். உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது என்பவர்கள் அணு விஞ்ஞானிகள் தான். இதை எப்படி நீ அனுமதிச்ச? ஸ்டெர்லைட் எப்படி உள்ள வந்தது உங்களுக்கு தெரியாம வந்ததா? மீத்தேன் ஈத்தேனை திணிச்சவன் யார்? ஏன் எல்லா நேரத்திலும் காவிரி படுகையில் மீத்தேன் இருக்குது, கங்கை படுகையில் இருக்க ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? இந்தியாவில் எல்லா நிலத்திலையும் மலைகள் இருக்குது, என் நிலம் தேனியில் மட்டும்தான் நீ நியூட்ரினோ ஆய்வு செய்வியா? ஏன் வேற இடத்துல செய்ய முடியாதா? இந்த நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுப்பதை எந்த இந்திய கட்சி தடுக்கிறது, பேசுகிறது? எந்த திராவிட கட்சி மறுக்கிறது, தடுக்கிறது? ஏனால் இது நிலமும் அல்ல, அவனுடைய தாய் நிலம் அல்ல, அவனுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை. கேரளாவில் துறைமுகம் விழிஞம் கட்டுபவனாதான் நீ. கேரள மக்களுக்கு அங்கே மலை இருக்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மலையில் ஒரு கல்லை கூட எடுக்காது என்னுடைய கன்னியாகுமரியில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை 80 லட்சம் டன் அறுத்து கொண்டு போக காரணம் என்ன? அனுமதித்தவன் இவன் திராவிடன். அதை வேடிக்கை பார்த்து அறுத்து கொண்டு போக அனுமதிச்சு நிற்கிறவன் யார்? இந்தியன். ரெண்டும் வெவ்வேறு அல்ல. நம்முடைய ஐயா சொல்கிறார்களே, அந்த கூட்டாட்சி கோட்பாடு, வரி என்றால் 100 விழுக்காடு வரி, அதில் 75 எனக்கு. எனக்குன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, ஒவ்வொரு மாநிலத்திற்கும், ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு, கர்நாடகா, மீதி 25 பொது நிதியா வச்சுக்க. அதை வச்சுக்கிட்டு நீ நிர்வாகம் பண்ண. என்ன வேலை செய்யற? ராணுவத்தை கூட நீ தனியார் கொடுத்துட்ட, 100 விழுக்காடு அந்நிய முதலீட கொண்டு வந்துட்ட. கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, போக்குவரத்து இல்லை, சொந்தமா ஒரு விண்ணூர்தி இல்லாத நாடு உலகத்திலே இந்தியா தான். ஒரு விண்ணூர்தி கிடையாது. பறக்க விடுபவன் இண்டிகோ முதலாளி. 5000 ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 ஏக்கர் விண்ணூர்தியில கட்டுவது யாருக்காக? மக்களின் பயனுக்காக அல்ல, அந்த முதலாளியின் லாப தேவைக்காக. அப்ப இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? இவர்கள் தலைவர்கள் அல்ல, தரகர்கள் என்று நாம் பேசுவது அதனால் தான். உள்நாட்டு வெளிநாட்டு பிற முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரக வேலை செய்து கொண்டிருக்கிற முதலாளிகள், தரகர்கள் இவர்கள். 1 2 கிடையாது. 50,000 பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு தேர்விலே தமிழ் பாடம் எழுத வரவில்லை என்றால் எங்கே இருக்கும் உன் தாய்மொழி? நம்முடைய ஐயா பேரறிஞர் குணா அவர்கள் தமிழின மீட்சி என்கிறார். தமிழ் மீட்சியே தமிழன எழுச்சி என்கிறார் நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழ் மீட்சி உறாமல் தமிழினம் எப்படி எழுச்சி வரும்? தமிழ் இல்லாது தமிழன் எங்கு வந்தான்? மொழி இல்லாத இனம் உணர்வு எப்படி வரும்? தமிழ் எழுத படிக்க தெரியாத 3 தலைமுறை உருவாகிவிட்டது. அதை வருத்தத்தோடு பதிவு செய்திருக்கார்கள். நாமும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்க இருக்கிறது?
எங்க இருக்கு? விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறவ ஐயா இறையன்பு எழுதுனதில்லை. ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறான். நடு வயது பண்ணி, கொஞ்சம் சின்ன வயது பண்ணி, கொஞ்சம் முத்திய வயது பண்ணி அப்படி கத்திக்கிட்டு வரான். அவனை நல்லா ரசி பண்ணி மாதிரியே கத்துறான் கத்துறான் கத்துறான்னு ரசிச்சு ரசிச்சு காசை கொடுக்குறாங்க. தெருவில் நின்று கத்துறாப்ல. அதை வச்சுக்கிட்டு வசதியா வாழ்றான். அந்த காலகட்டத்தில் இவன் திராவிடன். யாரு? இந்த பன்னி மாதிரியே கத்திக்கிட்டு வர்றான்ல, அவன் திராவிடன். ஒருத்தன் உண்மையிலே ஒருத்தன் வாரான், நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான். இப்போ என்னை மாதிரின்னு ஒருத்தன் வச்சுக்கிறீங்களேன், டேய் அவன் சும்மா கத்துறான்டா, போலியா கத்துறான்டா, நான் உண்மையிலே நல்லா கத்துவேன்டா பன்னி மாதிரின்னு சொன்னோன்னே அப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது இந்த மாதிரி மேடையில். இப்போ நானும் கத்துறேன், அவனும் கத்துறான். ஆனா ரொம்ப நாளா இந்த போலி மாதிரி கத்திட்டு பாருங்க, இந்த மூணு மாதிரி சின்ன பண்ணி, இவன் நடு பண்ணி, அவனுக்கு தான் கைதட்டு அதிகமா இருக்கு. நீ போலி, நீ சும்மா, நீ சும்மா, நம்மளை சொல்றான்ல போலி தமிழ் தேசியம்னு சில கூலி திராவிடர்கள். அது மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான், ஏ அப்ப இது போலி, இது போலி, இது போலின்னு. அப்ப என்ன வருது? ஒரு வெறி வருது. ஏய் நிப்பாட்டுற நிப்பாட்டுற, எத்தனை காலத்துக்குடா இப்படி கண்டதை நம்பி கைதட்டி கேவலப்பட்டு இரா அப்படின்னு போய் ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி இருக்காப்ல, அதை தூக்குறாப்ல. உண்மையிலே பண்ணி எந்திரிச்சு கத்துது, பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, இவ்வளவு நேரம் கத்துனது நான் இல்லடா, உண்மையான பன்னிடா. போலிய கேட்டு கேட்டு உண்மையான பன்னியின் சத்தத்தையே மறந்து போனீர்களே மக்களே. என்ன அதை தான் இப்ப இந்த திராவிடங்களை பார்த்து பார்த்து கேட்டு பண்ண நம்ம கத்த வேண்டியது இருக்கு. ஒரு மாறுவேட போட்டியை சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும், சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவன் நடிச்சிட்டான், அவனுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஒரு மாணவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிச்சிட்டான், அவனுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்க, அவர் பரிசை வாங்கிட்டு வேடத்தை கலைக்கிறாரு, உண்மையிலே சார்லி சாப்ளின். அப்ப எழுதுறாரு ஐயா இறையன்பு, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல, இப்ப கிடைக்குது இல்ல. ஏண்டா கல்வியால் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு கல்வி சிறந்த தமிழ்நாட்டுல ஒரு கல்வி அறிஞன் கூட வந்து பேசலையே. வெறும் இயக்குனரும் நடிகரும் பேசினா அப்புறம் நடிகன் நாடால துடிக்க மாட்டானா? இவ்வளவுதான் போல இருக்க அரசியல்னு சொல்லு. நான் என் தம்பி கவிபாஸ்கர் சொன்ன மாதிரி, அவன் குடிச்சு சாகுறான், அவன் கூத்தாடியை பார்த்து சாகுறான். அவன் வாய் வழியே போத, இவன் கண்ணு வழியே காது வழியே போத.
என்ன செய்ய சொல்ற? இவர்கள் உழைப்பெல்லாம் வீணா போய் விடக்கூடாதுங்கிறத நெஞ்சு வலிக்க கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. இந்த சமூகத்தை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று துடித்தவர்கள் நம்மவர்கள். நாங்கள் செத்தாலும் சரி எமது இன மக்கள் விடுதலை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து மாண்டிருக்கிறார். என் உயிர் தமிழ் மொழி அழிந்து விடக்கூடாது என்பதற்காக நூற்றுக்கணக்காவன் தன் இன்னுயிரை ஈகம் செய்திருக்கிறார். மொழியும் அழிந்தது, இனமும் அழிந்தது. எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம்? ஒவ்வொன்றாக பாரு. இந்த திராவிட என்ன செய்யும், இந்திய என்ன செய்யும்? காவிரி நதிநீர் உரிமை 450 டிஎம்சிக்கு மேல பெற்றுக் கொண்டிருந்தோம் இல்லைங்களா ஐயா? அப்ப அதுக்கு மேல வேணும்னு கருணாநிதி ஐயா வழக்கு போட, அப்ப அங்க இருக்கிற இந்திரா காந்தி அம்மையார், நீ நல்லா பாரு, கர்நாடகாவை ஆளுகிறது யார்? ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பாரதிய ஜனதா. அண்மை காலங்களா இது ரெண்டுமே இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு, நாட்டுப்பற்றை எல்லாம் பேசும். ரெண்டு கட்சியுமே பேசும். மாநிலம் என்றால் பாசிசம், தேச துரோகம், ஆன்டி நேஷனலிசம் கிளம்பும். ஆனால் இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆளுகிறது. அருகில் இருக்கிற ஒரு தேசிய மக்கள் அதே இந்திய நாட்டின் குடிமக்களுக்கு உரிய நதிநீரை தர மறுக்கிறது. அதை திராவிடம் போராடி பெற மறுக்கிறது. அந்த பிரச்சனை இருக்கும் வரைதான் இங்கே திராவிடனுக்கு, தமிழனுக்கு பிரச்சனை இருக்கிறவே தான் திராவிடனுக்கு அரசியல். அந்த பிரச்சனை முற்று பெற்று விட்டால் அவனுக்கு அரசியல் இல்லை. கச்சத்தீவை மீட்டெடுத்து விட்டால் இந்தியன் திராவிடனுக்கு பிரச்சனை இல்லை, தமிழனுக்கு இஷ்யூ இல்லை, பிரச்சனை இல்லை, அவனுக்கு அரசியல் இல்லை. காவிரி நதிநீர் உரிமை தீர்க்கப்பட்டு விட்டால், அந்த சிக்கல், அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டால் இங்க அரசியல் இல்லை அவனுக்கு. எப்படின்னு கேட்கிறீங்களா? ராமர் கோயில் கட்டும் வரை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்க வைத்த RSS BJP இப்போது ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துகிறதா பாரு. கத்தாது. என்ன பிரச்சனை முற்று பெற்று விட்டது. ராமர் கோயில் கட்டி ஒரு முதல் தளத்தை மட்டும் மேலே செட்டை போட்டு திறந்து விட்டுட்டார். தேர்தலுக்கு முன்னாடி Modi ஐயா திறந்துட்டார். ராமர் கோயில் கட்டிட்டோன்ட்டு அந்த இடத்துல அயோத்தியில போட்டியிடும் போது அகிலேஷ் யாதவ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை கொண்டு போய் பொது தொகுதியில நிறுத்தி அவர்கள் நிறுத்தின வேட்பாளரை தோக்கடிச்சிட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த அரசியல் செத்துருச்சு. அதோடு அங்க விட்டுட்டு ஜெய் பூரி ஜெகநாத் வந்துட்டாங்க. ஜெய் பூரி ஜெகநாத் அதுல வந்து ஓரளவு வெற்றி கண்டுட்டாங்க. இங்க வந்து சீமான் என்ன செய்யறான், முருகன் வேலை தூக்குடா, காவடியை தூக்குடா. அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, நீ குன்ன குடிக்க அன்ன காவடி கூட எடு, நீ தலைகளா நின்று கூட தண்ணியை குடி, ஆனா முருகா என்று சொன்னினால் என் முப்பாட்டன் முருகன் முகவரும் அதுக்கப்புறம் அவன் பேரை எம்ம வந்து அவன் சதறிட்டான். அவன் இறைவனா கடவுளா கட்டமைக்க வந்தான். நான் என் மூதாதை என் முப்பாட்டன் என்று கட்டமைத்து என் தாத்தன் என் பாட்டன் என்று நிறுத்தினோன்ன அவனால ஓன்னு.
எல்லாம் என்ன கேட்குறாங்க, என்ன பெரியாரை அடிச்சு முடியும், இப்போ கால் வரைக்கும் தான் புதைச்சிருக்கு. சரி, நான் போடுவேன் பாரு. பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் குரல் எழுதியிருக்காரு. அதை போட்டு பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே 3 பெரியார், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார், சரிதானே? எங்களுக்கு எல்லாம் எங்க ஐயா பேசுனாங்க, மறைமலையடிகள் ஒரு பெரியார், சிலவு ம.பொ. சிவஞானம் ஐயா ஒரு பெரியார். ஏன் எங்களை பெரியார்னு சொல்லாம ஈவே ராமசாமி என்று சொல்ல? அது ஐயா போடுறதே அதிகம், ஐயா ஈவே ராமசாமி என்று. கலைஞர்னு சொல்ல மாட்டீங்களே, முன்னாடி சொன்னேன், இப்ப சொல்லல. ஐயா கருணாநிதி அவர்கள் ஏன் சொல்லல? நீ எங்களை எப்படி சொல்ற? வஉசி, மபொசி, காமராஜ் என்னடா உங்க வீட்டுல ஏதோ வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே போயிட்டு இருக்கிறியடா. அப்ப எங்களுக்கு எவ்வளவு வலிக்கு. இவர்களை கலைஞர் என்று சொல்ல வேண்டும், இவர்களை வந்து எப்படி சொல்லணும், இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும், இப்ப ஐயா ஸ்டாலின் அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்க பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பாவுக்கு நினைச்சிச்சுன்னா நாங்க எங்கடா போறது? டேய் ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தர் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போற்ற ஒரு சமூகம் உலகத்துல எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம். அவர்கள் சொல்லும் போது நம்முடைய முன்னவர்களை தனித்தமிழ் அடிகளார், மறைமலை அடிகள், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், பெருந்தலைவர் காமராஜர், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், இல்ல திருவிக்கா, யாராவது பாருங்க, நீங்க இப்படி ஏதாவது பேசி பார்த்திருக்கலாம் பாருங்க. யாரையாவது இப்படி முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், இப்படி யாராவது நம்ம முன்னவர்களை கலந்துரையாடலில் அல்லது விவாதத்தில் அல்லது மேடைகளில் சொல்லுங்க, சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம், அப்படி யாராவது அழைச்சிருக்காங்களா பாருங்க. திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், அப்படி அப்படி அப்படியாவது இருக்கா? சீனிவாசன், வஉசி, மபொசி, ஏதோ வாசி போசின்னு ஏதோ ஊசி வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப நமக்கு ஒரு வெறிம்பார் மாதிரி இவர்களை தந்தை பெரியார். இப்ப ஐயா கலைஞர், கலைஞர் பேரை கூட சொல்லக்கூடாது, கலைஞர். ஆனால் இவர்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் அடைவதுதான் ஒரு தேசிய இனத்திற்கான முழுமையான விடுதலையாக அமையும் என்று கருதி எங்களிலும் எண்ணிக்கை குறைவான 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று பெருமையோடு வாழுகிற போது 13 கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள், உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தின் மக்கள், நாங்கள் ஒரு நாடடைந்து எமது மொழியை மீட்டு எமது இலக்கியம், வரலாற்று பெருமை, வழிபாடு எல்லாவற்றையும் பார்த்து பெருமையோடு வாழக்கூடாதா என்ற கனவிலே களத்திலே நின்று போராடிய எம்முயிர் தலைவன் மேதகு அவர்களை அப்படி சொல்றதில்லையே நீங்க மற்றவர்களை. ஏன் மேதகு அவர்கள்னு சொன்னா இப்ப சொல்ல மாட்டேன், ஆனா சொல்லுவேன். நாங்க சொல்ல வைப்போம், நீ வைப்போம். ஒவ்வொன்றும் இந்த திராவிடர்கள் நமக்கு வஞ்சகமாக சூழ்ச்சி செய்து வீழ்த்தினார். ஒன்று ரெண்டு இல்லை. ஜிஎஸ்டி விதிச்சது யாரு? காங்கிரஸ். விதிக்கும் போது கூட இருந்தது யாரு? திமுக. நீட்டுங்கிற தேர்வை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்தது யாரு? திமுக. என்ஐஏ இந்த என்ஆர்சி எல்லாம் கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்து கையெழுத்திட்டது யாரு? திமுக. எல்லா நச்சு திட்டமும் இவர்கள் தான். தஞ்சை நன்றாக செழிப்பாக விளைந்தால் தமிழ்நாட்டில் பஞ்சமில்லை. தமிழ்நாடு செழிப்பாக விளைந்தால் இந்தியாவில் பஞ்சமில்லை. அவ்வளவு நஞ்ச நிலம் நிறைந்த வளங்கொழிக்கும் பூமியை ஒரு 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 பெட்ரோல் இதாக இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதாக மாற்றியவர்கள் இவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்க நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா TR Balu அவர்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த போது பேட்டி கொடுத்ததற்கு நானும் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தான் இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் பிரச்சனை ஆயிருது அப்படின்னு போராட்டம் வந்த உடனே அது சும்மா சோதிக்கிறோம் நாங்க, பரிசோதிக்கிறோம் நாங்க, அதுக்காக கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன்னு சொன்னவர் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர். எல்லாமே படித்தான். நிலம் வளம் எல்லாம் களபோகிறது, மொழி சிதைந்தழிகிறது. அப்போது ஆரியன் படையெடுத்து வந்தான். ஐயா எழுதியிருக்காங்க, ஆரியன் படையெடுத்து எங்கடா வந்தான்? இப்போத்தான் வாரான், வடக்கன் படையெடுத்து வாரான். 1.5 கோடி பேர் உள்ள வந்துட்டான். 1.5 கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்போது தவிர்க்க முடியாமல் நாம் சில தொகுதிகளை மற்றவர்கள் கொடுக்க வேண்டியது வருகிறது போல, இனி ஈரோடு, பெருந்துறை, கோவை, இந்த கிழக்கு தெற்கு இந்த மாதிரி தொகுதியெல்லாம் அவர்கள் இடம் கேட்பார்கள். இங்கேயே திமுக இந்த ஜவஹர்பேட்டையில வந்து இந்தியில சோறுட்டி அடிச்சு வாக்கு கேட்கிறது, இந்தியிலே பேசுகிறது. ஈரோடு கிழக்கிலே கேட்டாங்க.
அவன் சொல்றான், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் சொல்றான், அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன்லாம் சொல்றான், ஐயா தமிழால் வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. குறைந்த வேலைக்கு குறைந்த கூலிக்கு வருகிறான் என்று நீ வேலை கொடுக்கிறாய். அவன் தவிர்க்க முடியாத வேலையாளாக மாறிய பிறகு அவன் கூறுவதுதான் கூலி. அவன் 5000 கேட்பான். இன்னைக்கு 500 ரூபாய்க்கு செய்யறவன் 5000 கேட்பான். நீ கொடுத்தாக வேண்டும்.